ஆறாம் தேதிங்கிறது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டு முக்கியமான ஆனா அதே சமயம் ரொம்ப வலி நிறைஞ்ச நினைவுகளை ஞாபகப்படுத்துறாங்க ஒன்னு டாக்டர் அம்பேத்கருடைய நினைவு நாள் இன்னொன்னு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள் இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் ஒன்னா இணைச்சு தலித் மற்றும் இஸ்லாமிய சமூகங்களுக்கு நடுவுல ஒரு அரசியல் ஒற்றுமையை உருவாக்கணும்னு வீசிக்கா நினைச்சாங்க அதனாலதான் அவங்க தேர்தல் அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே டிசம்பர் ஆறாம் தேதிய தலித் இஸ்லாமியர் ஒற்றுமை நாள் அப்படின்னு அறிவிச்சாங்க இந்த ஒற்றுமைக்கான ஐடியாலஜிக்கல் பேஸ் எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி திருமாவளவன் எழுதின இந்த ஒரு முழக்கத்தில் இருந்துதான் ஏரிப்படும் சேரிகளில் இடிப்படும் மசூதிகளில் புறப்படும் விடுதலை சூறாவளி பாருங்க இந்த வரிகள் ரெண்டு சமூகங்களோட வலியையும் அதிலிருந்து பொங்கி எழ வேண்டிய விடுதலையையும் எப்படி கனெக்ட் பண்ணுதுன்னு சரி இந்த ஒற்றுமை நாள சும்மா ஒரு நாளா கடந்து போகாம ஒரு அர்த்தமுள்ள நிகழ்வா அனுசரிக்கிறது அதாவது தமிழ்நாடு முழுசும் இருக்கிற அம்பேத்கர் சிலைகளுக்கு மா போடணும் அப்புறம் அமைதியான முறையில் கூட்டங்கள் நடத்தணும் சிறுபான்மையினர் உரிமைகளை பாதுகாக்கணும் சொல்லி கோஷங்கள் எழுப்பணும் தெளிவான கொடுத்திருக்காரு டிசம்பர் தேதி ஒற்றுமை